Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமையாசிரியர் kubendhiran இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
congress திமுக கூட்டணியில் நீடிக்குமா நீடிக்காதா சார்? ஏன்னா தொடர்ச்சியாக தமிழகத்துடைய congress மேலிட பொறுப்பாளர் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் அதிகாரத்தில் பங்குன்னு சொல்கிறாரு. அவருக்கு கொஞ்சம் சைலண்ட் ஆன உடனே அதுக்கப்புறம் பார்த்தா மாணிக்கம் தாகூர் ஆரம்பிக்கிறாரு. மீண்டும் மாணிக்கம் தாகூர் ஒரு சர்வே வச்சுக்கிட்டு கூட்டணி இல்லாமல் தமிழகத்தில் யாராலையும் ஆட்சி அமைக்க முடியாது, அதனால் அதிகாரத்தில் பங்கு என்பது கேட்பதில் தவறு இல்லை அப்படின்றாரு. அந்த அதிகாரத்தில் பங்கு, அதிகாரத்தில் பகிர்வு அப்படின்றத வந்து தொடர்ச்சியாக congress குறிவைத்து பேசி கொண்டிருப்பது கூட்டணியில் நீடிப்பதற்காக செய்கிறதா, திமுக நம்மளை விளக்கட்டும் அப்படின்றதுக்கான ஒரு காயின் பந்தாது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் போல மிக குழப்பமான தேர்தல் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஆளாளுக்கு குழப்புவாங்க. அதனுடைய ஒரு பகுதி தான் திமுக congress கூட்டணியில் இப்போது எழுந்திருக்கிற பிரச்சனை. அதிமுக பாஜக கூட்டணியில் குழப்பம். edappadi வந்து அமித்ஷாவை சந்திக்கலை, அமித்ஷா edappadi பெயரை உச்சரிக்கலைன்னு ஒரு பக்கம் இணையதளத்தில் எழுதிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் தான்
இல்லை, அங்கே அங்கே தான் கூட்டணியில் ஆட்சியில் பங்கு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அதுக்கு ஆமாம்
இல்லை அங்கே கூட இந்த அளவுக்கு எதிரொலிக்கலை. ஆனால் அதை விட ஒரு அதிகமாக எதிரொலிக்கிற விஷயம் congress இந்த அதிகார பகிர்வு.
இல்லை இப்போ காங் இப்போ இல்லை திமுக முதல் முறையாக congress உக்கு நேரடியாக ஒரு பதிலை அளித்து விட்டது. ஏன்னா இப்போ டிகேஎஸ்டியோ யார்ட்டையாவது ஒரு கருத்து கேட்பாங்க, congress உக்கு ரியாக்ஷன் கேட்பாங்க. ஆனால் இந்த முறை எம்எம் அப்துல்லா வந்து பேசியது ஒரு பெரிய பேசு பொருளாக திமுக பதில் கொடுத்து விட்டது அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறாங்களே.
எம்எம் அப்துல்லா முன்னாள் எம்பி கூட தலைமையிடம் கேட்டுவிட்டு தான் பதில் சொல்லியிருப்பார் நான் நினைக்கிறேன். அவர் தன்னிச்சையாக அந்த பதிவு போட்டிருக்க மாட்டார். ஏன்னா எக்ஸ்தல பதிவு மூன்று மணி நேரத்துக்கு முன்னாடி. ஆனால் மாணிக்கம் தாகூர் ஒன்பது மணி நேரத்துக்கு முன்பாகவே போட்டார். அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்நாட்டில் கிடைக்கிற சர்வேயின் அடிப்படையில் எந்த கட்சியும் தனித்து ஆட்சி அமைக்க முடியாது, கூட்டணி இல்லாமல் ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை நுழைக்கிறார். கூட்டணி இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாதுன்னு இப்போ தான் கண்டுபிடிச்சார் அவர். இப்போ திமுக தனியாக நின்று ஆட்சி பிடிச்சிருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். congress, விசிகா, மதிமுக, கம்யூனிஸ்ட் எல்லாம் தான் இருக்குது. இது இப்போ கண்டுபிடிச்ச மாதிரி இப்போது கிடைக்கிற தரவுகளின் அடிப்படையில் போடுறார்ல, அப்போ இவருடைய அரசியல் அறிவு என்னன்னு புரியல. இப்போ எல்லாருக்கும் தெரியும், கூட்டணி பலத்தால் தான் ஆட்சிக்கு வர முடியும். ஆனானப்பட்ட எம்ஜிஆரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் கூட்டணி வைத்துத்தான் ஆட்சி பிடித்திருக்கிறார். அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கூட்டணி கட்சிகளோடு தான் ஆட்சி அமைத்தார். இது ஒன்றும் புதுசே கிடையாது. எந்த ஒரு தனி பெரும்பான்மையான கட்சி இல்லை தனி கட்சி வந்து போட்டியிட்டு நிறைய இடங்களை வெற்றி பெற்று தனியாக ஆட்சி அமைத்தது, எந்த கூட்டணி கட்சி தயவும் இல்லாமல் ஆட்சி அமைத்தது ஏதாவது தமிழ்நாட்டில் வரலாறு உண்டா? இல்லை. அப்படி இருக்கும்போது புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி போடும்போது இதுக்கு பதில் சொல்கிறாரு. கண்டிப்பாக திமுக தலைமை சொல்லியிருக்கோம், நீங்கள் இப்படி போடுங்க அப்படின்னு. இல்லை என்ன கூத்துனா, மீண்டும் மீண்டும் அதிகார பகிர்வுக்கு congress கட்சி ஆசைப்படுகிறது, தப்பே கிடையாது.
ஆனால் இது நீங்கள் கீழே இருக்கிறவங்களெல்லாம் பேச வச்சு பேச வச்சு ஒரு கசப்பான உணர்வோடு இப்போ பாருங்கள், காங்கிரஸுக்கு திமுக பதிலடின்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நாளைக்கு முன்னணி தலைவர்கள் பேச ஆரம்பித்து விட்டால் காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் இருக்கிற மனக்கசப்பு வேறு லெவலில் போயிடும். அது நேருலாம் பேசினான்னு வச்சிங்களேன், அவ்வளோதான். அவர் எப்படி பேசுவார் தெரியும், என்ன லாங்குவேஜ் வரும்னு தெரியும் உங்களுக்கு. அதனால் காங்கிரஸுடைய அகில இந்திய தலைமையாகட்டும் தமிழ்நாடு தலைமையாகட்டும் இங்கே இருக்கிற பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் அவங்களுக்கு என்ன கூடுதலாக இடங்களை பெற வேண்டும் அப்படின்றது தான் பிரதானமான எண்ணமாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. காரணம், இருபத்தைந்து இடங்கள் போதாது. இப்போ இங்கே உக்காந்துருக்கிற பத்து எம்பி இருபத்தஞ்சி எம்எல்ஏக்கள் மட்டும் எண்ணிக்கை போதுமா அப்படின்னு சத்தியமூர்த்தி பவனில் ஏற்கனவே பேசியிருக்காங்க. கூடுதல் பலத்தோடு நாம் நிற்க வேண்டும், கட்சி வந்து கட்டமைப்பில் வந்து உயர்ந்திருக்கிறது, பூத் கமிட்டி வந்து நம்ம அமைத்திருக்கிறோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து இப்போ இருக்கிற இருபத்தஞ்சி வந்து ஒரு மாவட்டத்திற்கு ஒரு எம்எல்ஏ தொகுதி, ஸோ முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு சட்டமன்ற தொகுதின்னு கணக்கு போட்டு முப்பத்தொம்போது முப்பத்தெட்டு இடங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதில் மூணோ நாலோ அஞ்சோ கூடலாம்.
இல்லை, இப்போ திமுக கூட்டணியில் என்ன பிரச்சனை? அதாவது அதிமுக கூட்டணியில் யாரும் பாஜக அதிமுக தவிர இல்லை, அவங்க வெயிட் பண்ணுறாங்க, யாராவது தேமுதிக வரலாமா பாமக வரணுமா அப்படின்றதுக்கெல்லாம் வெயிட் பண்ணணும். இப்போ திமுகவில் அந்த மாதிரி யாருக்காக வெயிட் பண்ணணும்னா இருக்கிற கட்சிகளில் ஒரு தேமுதிகவோ அல்லது ttv அல்லது ops அப்படி யாராவது வருவாங்கன்னு வெயிட் பண்ணால் கூட இருக்கிற சீட்டில் பெருசாக குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அந்த கடந்த முறை கொடுத்த சீட்டையே இந்த தடவையும் கொடுக்கலான்னு ஒரு முடிவு பண்ணியாச்சுன்னா திமுகவில் அதை முடிச்சிடலாம் இல்லை, ஏன் இந்த இழுபறியை வச்சுக்கிட்டு இருக்கணும்?
இதைத்தான் congress வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. கடந்த சில நாட்களாக நீங்கள் அந்த கிரீஷ் சோடங்கர் பேட்டி பார்த்தீங்கன்னா, பல மாநிலங்களில் கிடைத்த பாடங்கள், தோல்வி மூலமாக கிடைத்த பாடங்களில் அவங்களுக்கு என்ன ஒரே ஒரு விஷயம் தெரியுதுன்னா, கடைசி நேரத்தில் கூட்டணி முடிவு, தொகுதி பங்கீடு, வேட்பாளர் அறிவிப்பு என்று பல குழப்பங்களை congress கட்சி சந்தித்திருக்கிறது. பீகாரில் எங்களுக்கு மிகப்பெரிய தோல்விக்கு காரணமே கடைசி நேரத்தில் தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது, வேட்பாளர் அறிவிக்கப்பட்டது. ஸோ திமுக முன்கூட்டியே இதை வந்து முடிக்க வேண்டும். நியாயமான விஷயம்தான். திமுக கூட்டணியில் எந்த குழப்பமும் இல்லை. நீங்கள் கேட்டது நூற்றுக்கு நூறு சரியான கேள்வி. இந்த நிமிடமே யார் யாருக்கு என்னென்ன தொகுதின்னு கூட கொடுத்துடலாம் கூட்டணி கட்சிக்கு. திமுக மட்டும் வேட்பாளர் அறிவிப்பதை தாமதப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு புதிய கட்சி உள்ளே வந்தால் நாங்கள் சில தொகுதிகளை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும்னு சொல்லிட்டு ஒரு சைசபிள் தொகுதியை ஒதுக்கிட்டு காங்கிரஸுக்கு இந்த தொகுதி இத்தனை தொகுதி அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனை முடிஞ்சிடுமா? முடியாது. காங்கிரஸுக்கு இத்தனை முப்பது தொகுதி இருபத்தைந்து தொகுதி நீங்கள் ஒதுக்குனீங்கன்னா மற்ற தொகுதிகள் congress வேட்பாளர்கள் இப்போ மனு கொடுத்துருக்காங்கல்ல, இந்த இடத்துல யாருக்கு வேலை செய்வாங்க? அவங்க ஏகப்பட்ட குழப்பம். இந்த தேர்தல் சூடு பிடிக்கிற நேரத்தில் தேர்தல் அறிவிப்பு வெளியாகும் போது தான் இந்த பிரச்சனைகள்லாம் வந்து தீர்க்கும். அப்போ என்னென்னா, இத்தனை இடங்கள் இந்த கட்சிக்கு, இத்தனை இடங்கள் இந்த கட்சிக்குன்னு வந்து விட்டால் அதுக்கப்புறம் அவங்க வேட்பாளர் விஷயத்தில் தேர்வில் மும்முரமாயிருவாங்க. இது காலங்காலமாக நடக்குது. ஆனால் congress என்ன சொல்லுதுன்னா, கிடையாது, எங்களுக்கு இதனால தான் பிரச்சனை, இதனால தான் தோல்வின்றாங்க. அப்படி கிடையாது. எங்கள் பூத்து க கட்டமைப்பு நல்லா இருக்குது, வளர்ந்துருக்குறோன்னா எதுக்கு தோல்வி பற்றி கவலைப்படுறீங்க?
இல்லை, அப்படி பார்த்தா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எண்ணிக்கை சீட்லாம் முன்னாடியே முடிவு பண்ணது தானே. ஆனால் அவங்க வேட்பாளர் கடைசி வரைக்கும் போட்டுக்கிட்டே இருந்தாங்களே.
ஏங்க, மயிலாடுதுறை எம்பியாக இருக்கிற சுதா எப்போ போனாங்க?
ம்
காலையில் தானே போனாங்க. கடைசி நாளில் காலையில் கிளம்பி வேட்புமனு தாக்கல் செய்கிற கடைசி நாள் தானே சுதா போனாங்க.
வேட்புமனு வேட்பு வேட்புமனு கடைசி நாள். ஆ
அப்போ அந்த தொகுதி நிறுத்தி வச்சாங்கல்ல. இப்போ உங்களுக்கு சீட்டே ஒதுக்கி விட்டாலும் நீங்கள் வேட்பாளரை அறிவித்து விட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவீங்களா? நீங்கள் சொன்ன மாதிரி சமீபத்த உதாரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் மயிலாடுதுறை யாருக்குன்னே தெரியாது. ஸோ இது என்ன குழப்பம் வரும். இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கூடுதல் தொகுதி திமுக வந்து கேட்டு பெற வேண்டும். அது உண்மையிலேயே அவங்களுக்கு ஆசையாக இருக்கலாம். ஆனால் திமுக ஒரு அண்டர் கிரவுண்ட்லேயே சொல்லிடணும், இந்த பாருங்கள் உங்களுக்கு இவ்வளோ தொகுதி கொடுக்குறோம், அமைதியாக இருங்க, இந்த மாதிரி கூட்டணி பகிர்வு, ஆட்சி பகிர்வுக்கான நேரம் வந்து விட்டது, ஆட்சி அதிகாரத்தில் congress அமர வேண்டும், இப்படிதான் நீங்கள் கோஷம் போட்டிங்கன்னா இது வந்து சிக்கலாக போகும். இப்போது தமிழ்நாட்டில் ஆட்சியில் பங்கு அப்படின்னு ஒரே ஒரு கட்சி தான் அறிவித்திருக்கு, vijay கட்சி மட்டும்தான், தவெக மட்டும்தான் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருகிறோம்னு. இதுவரை எந்த கட்சி ஓடி போய் வந்து கூட்டணிக்கு நின்று இருக்கு?
இல்லை இல்லை அதுதான் சொல்கிறேன். இப்போ ஆட்சியில் பங்கு தரோன்னு சொன்ன கட்சிக்கிட்ட ஏன் எந்த கட்சியுமே போகலை?
அதான் சொல்கிறேன், ஒரு தேர்தலில் நின்று சதவீதம் வாங்கியிருக்கிறார்கள் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் மீடியா கொடுக்குற ஹைப்பு, vijay இரண்டாம் இடம், vijay மூன்றாம் இடம், முப்பது சதவீதம், இருபத்தி எட்டு, இருபத்தி ஏழு, திரும்ப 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 மீடியா கட்டமைக்கிற இந்த போலி பிம்பத்தால் நம்ம எல்லாம் பேசிட்டு இருக்கிறோம். இப்போ நான் என்ன கேட்குறேன், உண்மையிலே vijay க்கு வந்து ஒரு பெரிய மைலேஜ் இருக்கும். ஒரு அஞ்சாறு கூட்டணி கட்சி உடஞ்சி போக வேண்டியதானே? திமுகலேருந்து போங்க, அதிமுகலேருந்து போங்க, இல்லை புதிய கட்சிகள் போங்க, யார் வேண்டாம்னா போ ஆ இல்லாத கட்சியும் போல ஆட்சி அதிகாரத்துக்கு ஆசைப்படுகிற congress உம் போக மாட்டேங்குது.
இல்லை, எங்கேயுமே ரெண்டு பக்கமும் இல்லாத கட்சி, ரெண்டு பக்கமும் இல்லாத கட்சி போகலாம்ல. ஆ ஆ ஆ ஆ
நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு உண்மையிலே தமிழ்நாட்டில் நீங்கள் அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், கவுன்சிலர் ஆகணும், பஞ்சாயத்து தலைவர் ஆகணும், நகரசபை தலைவர் ஆகணும், இப்படிலாம் ஆசை இருக்கா? இல்லை vijay கிட்ட போனால் எழுபத்தைந்து எண்பது இடங்கள் நிற்கலாம், ஆனால் ஜெயிப்பீங்களா? இந்த கேள்வி இருக்குல்ல. நீங்கள் vijay பக்கம் போனால் ஜெயிப்பீங்களான்ற கேள்வி இது வரைக்கும் யாரா பதில் சொல்ல முடியுமா? இல்லை இல்லை, ஏற்கனவே எம்எல்ஏ இருப்பவர்கள், ஏற்கனவே எம்பியாக இருக்கிறவர்களுக்கு சீட்டு தருவாங்க, புதிய ஆட்களுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, புதிய ஆட்கள் வாய்ப்பு இல்லைன்னா congress அந்த மாதிரியான ஒரு எமர்ஜி கொடுக்கணும்ல. நீங்கள் போகிற இடங்கள்லாம் வந்து ராகுல் வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றாருன்னா எத்தனாயிரம் பேர் கூட்டுறாங்க?
அந்த மாதிரி ஒரு எழுச்சி வந்துச்சுன்னா திமுக பயந்துரும். திமுகவே முப்பத்தஞ்சு சீட்டு கொடுத்துட்றோம். அவங்க ஒன்று டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இரண்டு தினங்களுக்கு முன்பு ஒரு செய்தி வந்தது. முப்பத்தெட்டு சட்டமன்ற தொகுதிகள், மூன்று அமைச்சர்கள், இது இருந்தால் தான் congress திமுக கூட்டணியில் இருக்கும், இல்லை என்றால் இருக்காது. உண்மையிலே congress இல் அப்படி ஒரு குரல் இருக்கிறது. முப்பத்தெட்டு தொகுதிகளில் congress போட்டியிட வேண்டும், மூன்று அமைச்சர்கள். அது மூன்று அமைச்சர்கள் யாருன்னு அதுவும் டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஒரு மைனாரிட்டி, அப்புறம் வந்து ஒரு தலித், ஒரு ஓபிசி, மூன்று பேருக்கு congress லேருந்து அமைச்சராக வேண்டும். உண்மையிலே ஆட்சியில் பங்கு தருகிறோம்னு ஒத்துக்கிட்டாங்கன்னு வச்சுங்க, இந்த மூணு பேர் யாருன்னு முடிவு பண்ணுறதுக்குள்ள congress உக்கு எவ்வளோ நாக்கு தள்ளும். இது உண்மை புரியல. அதாவது இதெல்லாம் வந்து அந்த ஒப்பந்தம் போடுகிற நேரத்தில் பேச வேண்டிய செய்திகள். இது தவிர இதை இதை தாண்டி எதுவுமே நம்ம ஆராய்ச்சி பண்ணுவதற்கோ விவாதம் பண்ணுவதற்கோ இடமே கிடையாது. ஆனால் கிரீஷ் சோடங்கர் தெளிவாக இருக்கிறார். இப்போ கூட என்ன பேட்டி கொடுத்துருக்கார், எங்களுக்கு கூடுதல் இடம் வேண்டும் என்பதை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். முன்கூட்டியே முடிவெடுக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நிருபர்கள் கேள்வி கேட்குறாங்க, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்தா யாருங்க வேணான்னு சொல்ல போகிறா அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று கிரீஷ் சோடங்கர் சொல்லியிருக்கிறார். கிரீஷ் சோடங்கர் சொல்கிற வார்த்தை ராகுல் வார்த்தை. ராகுலும் ஏதோ ஒரு திட்டத்தில் இருப்பதாக தான் நமக்கு தெரிகிறது. இல்லைன்னா இந்த பிரச்சனையை மாணிக்கம் தாகூர் யார் சொல்லணும்? ஜோதிமணியை வந்து தமிழ்நாடு congress அழிவு பாதையில் போகிறதுன்னு போடணும். ஒரு மாவட்ட தலைவர் பஞ்சாயத்துக்கு போய் தமிழ்நாடு congress அழிவு பாதையில் போகிறது என்றால் அப்போ என்ன நோக்கம்? ஏதோ ஒரு திட்டத்தோடு congress செயல்படுகிறது. உண்மையிலே அது திமுக அகாமடேட் பண்ண போகிறாங்களா? நீங்கள் முதல்ல கேட்டீங்களே, வலிந்து திமுக அவர்கள் வெளியே தள்ள போகிறதா? எனக்கு தெரிந்து திமுக வலிந்து தள்ளாது. ஏன்னா congress வெளியே போனால் திமுகவுக்கு சேதாரம் உண்டு, மறுக்கவே முடியாது. நாலு பர்சன்ட், நாலரை பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட், எட்டு பர்சன்ட்டு இந்த பர்சன்டேஜுக்குள்ளே போகக்கூடாது. போக போனால் அது தப்பு. அப்படி நீங்கள் போகிற பட்சத்தில், கூட்டணி விட்டு வெளியே போகிற பட்சத்தில் திமுகவுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது.
அந்த மாதிரியான ஒரு சூழல் வருன்றனால தான் இப்போ வந்து திமுகவுடைய விமர்சனமே ஒன்று, மாணிக்கம் தாகூர் congress உக்கு எதிராக செயல்படுகிறார் அப்படின்னு டி கே எஸ் சொல்கிறாரு, ஆர்எஸ்எஸ்ஸின் குரலாக மாணிக்கம் தாகூர் ஒலிக்கிறார் அப்படின்னு அப்துல்லா சொல்கிறார். அப்போ கிட்டத்தட்ட ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு ஒப்பீடோட congress ஐ நகர்த்தது திமுக அப்படின்னு சொன்னால் அது congress உக்கு இன்னும் பெரிய சேதாரமாவாதா?
ரெண்டு பக்கமும் சண்டை வந்து மெல்ல வளர தொடங்கி இருக்கிறது. இன்னும் மேலும் வளர்ந்தால் மிகப்பெரிய ஆபத்து. இதுக்கு வந்து கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு congress கையில் இருக்குது, திமுக கையில் இருக்குது. நான் சொல்லிட்டேனே, இப்போ திமுக தலைமை என்ன சொல்லுவாங்கன்னா, பாருங்க நாங்கள் ஆரம்பிக்கல, நீங்கள் தான் ஆரம்பித்து வச்சிங்க, எதுக்கு வந்து திமுக பதினேழு புள்ளி அஞ்சு இந்த சதவீதத்தை வச்சுக்கிட்டு யார் இப்படி பேட்டி கொடுக்க சொன்னதுன்னு கேட்பாங்களா இல்லையா? திமுக பதினேழு புள்ளி அஞ்சு நீங்கள் வந்து ஒரு சர்வே வச்சுக்கிட்டு யார் பேச சொன்னது? இப்போ இந்த இதுக்கு ஆரம்ப புள்ளி வந்து congress. இதை சொல்கிறேனே, ரெண்டு பக்கமும் மாறி மாறி பேசிக்கிட்டாங்கன்னா அதாவது நிறைய சண்டைகள் வலுக்கும், நிறைய தப்பு தப்பான வார்த்தைகள் வந்து விழும். கடைசியில் வந்து யாரோ ஆசைப்பட்டது போல் congress திமுக கூட்டணி பிரிந்து vijay கிட்ட போனாலும் ஆச்சரியப்பட முடியாது. ஏன்னா சண்டை வலுத்து விட்டால் அதுக்கு தானே காத்திருக்கிறாங்க. மாணிக்க தாகூர் கடைசி ரவுண்டு வரைக்கும் எப்படி தகனத்துவம் போட்டு ஜெயிச்சார்னு நல்லா தெரியும். திமுக எப்படி ஜெயிக்க வச்சது, ரெண்டு அமைச்சர்கள் சாத்தூர் ராமச்சந்திரனும் தங்கம் தென்னரசும் எப்படி வேலை பார்த்தாங்க. அவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா மாணிக்கம் தாகூர் எம்பியே இல்லை. இங்கே நாற்பது நாற்பது ஜெயிச்சாங்களே தமிழ்நாடு பாண்டியில், அது ஒரு தொகுதி இழந்திருப்பார்கள். விஜயகாந்த் மகன் எம்பி ஆகியிருப்பார். அப்படிப்பட்ட மாணிக்கம் தாகூரே என்ன சொல்கிறாருன்னா, வெளியே போக வேண்டும். நான் பல முறை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, மாணிக்கம் தாகூர் தான் கே சி வேணுகோபால் பேச்சை கேட்டுக்கொண்டு இந்த விவகாரத்தை வந்து முன்னின்று செய்பவர் அவர் தான். அவர் வந்து ராகுல் கிட்ட நல்லா இருக்காரு நல்லா இல்லை அதெல்லாம் நமக்கு முக்கியம் இல்லை. பட் congress ஒரு திட்டம் வைத்து செயல்படுகிறது.
அதிமுகவில் இந்த பிரச்சனை எப்போ முடிவுக்கு வரும்? தேர்தல் அறிவிக்கப்பட்டாக்க ஓரளவுக்கு சுமூகமாயிடுமா, இல்லை அது வரைக்கும் அந்த குழப்பம், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, இல்லைன்னா அதிமுக தலைமையில் தான் கூட்டணி, இல்லை என்டிஏ கூட்டணி, இது எப்போ முடிவாகும்?
இது எல்லாமே திட்டம் போட்டு செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போது அதிமுகவில் ஒரு குழப்பம், திமுகவில் ஒரு குழப்பம் இல்லை. இப்போ குழப்பமே இல்லைன்னு வச்சுங்களேன், என்ன ஆகும்? பிரச்சனை வேறு மாதிரி வெடிக்கும். அப்போது சீட்டு கொடுங்க, நம்பரை சொல்லுங்கள் அப்படின்னு வரும். ஸோ இந்த குழப்பம் இருப்பதாக நம்மளாம் பேசி கொண்டிருக்கிறோம். edappadi வந்து அமித்ஷா கூட்டத்துக்கு ஏன் போகல, அமித்ஷா பங்கேற்ற பொங்கல் விழாவில் ஏன் edappadi பெயரை அவர் உச்சரிக்கலை, இதெல்லாம் எப்படி சொல்கிறேன்னா, இப்படி நீங்கள் அதிமுக கூட்டணி வந்து ஒற்றுமையாக இருக்கிறது, அவங்க வந்து பேசி முடிவெடுத்து விட்டாங்கன்னா அப்போ சீட்டு பிரச்சனை, நம்பர் பிரச்சனை, யார் யாருக்கு என்னென்ன தொகுதி பிரச்சனை, இதெல்லாம் வரும். இந்த பிரச்சனை கிளம்பும். அதுக்கு இப்படியே அடிச்சுக்கிட்டு இருக்கலாம். edappadi பேர் அமித்ஷா ஏன் உச்சரிக்கவில்லை, சரி ஏதோ பேசிட்டு போட்டோம் விடுங்க அப்படின்னு அவங்க பாட்டுக்கு விட்டுட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் நான் என்ன கேட்குறேன், என்டிஏ அரசு என்டிஏ அரசுன்னு அமித்ஷா சொல்லுகிறார்,
இது இது இதெல்லாம் முடிஞ்சாலும் நீங்கள் சொல்கிறது வந்து எண்ணிக்கை பிரச்சனை வரும், அதில் கூட்டணியில் குழப்பம் இருக்குன்றாங்க, தொகுதியில் பிரச்சனை இருக்கும், அதுலேயும் கூட்டணியில் குழப்பம் இருக்குன்னுவாங்க. அதனால இது வரைக்கும் நீடிக்கிறது இந்த இந்த ஏதோ ஒரு குழப்பத்தை சொல்றது இப்படி ஒரு குழப்பத்தில் போட்டுன்னா
இருந்துட்டு போட்டோம். இப்போ பாருங்கள், திரும்ப திரும்ப அவர் வந்து மேற்கு வங்கத்திலும் தமிழ்நாட்டிலும் என்டிஏ அரசு அமையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரலில் ஆட்சி அமைக்கும். யார்? என்டிஏ அரசு, என்டிஏ அரசுன்னு சொல்றார். மோடி தலைமையிலான என்டிஏ அரசுங்கிறார். இப்போ என்ன நமக்குள்ள என்ன விவாதம் வரும்? எதுக்கு மோடி தலைமையிலான என்டிஏ அரசு? இங்கே edappadi தலைமையிலான அதிமுக தனித்த ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம்ல. edappadi தான் சொல்லிட்டு இருக்கார், எங்கள் கட்சி தான் தனித்த ஆட்சி அமைக்கும். இன்னும் சொல்ல போனால் இந்த பிரச்சனையெல்லாம் வந்து ஆரம்ப காலத்தில் கூட்டணி அரசு அப்படிலாம் கேள்வி வரும்போது தம்பிதுரை எப்படி பேட்டி கொடுத்தார் தெரியுமா உங்களுக்கு? தமிழ்நாட்டில் அப்படி ஒரு வரலாறே கிடையாது, ஏற்றுக்கவே முடியாதுன்னு பேட்டி கொடுத்தார். அதுக்கப்புறம் என்னன்னாங்க, annamalai என்ன பேட்டி கொடுக்குறார்? edappadi வந்து தலைமையிலான அதிமுக ஆட்சி அமையும், edappadi யை முதல்வராக்குவது எங்களுடைய கடமை. ஸோ அமித்ஷா வந்து என்டிஏ அரசு என்டிஏ அரசுன்றது அவருடைய அஜெண்டா. இந்தியா முழுமைக்கும் பாஜக கூட்டணி அரசு ஆட்சி செய்ய வேண்டும், என்டிஏ அரசு என்று சொல்லப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் edappadi தான் கூட்டணி கட்சி தலைவர், edappadi தலைமையிலான ஆட்சி தான். அவர் வந்து ஒரு பத்திரிகையில் பேட்டி கொடுக்கும்போது அப்படி சொல்லலை, மேடையில் இப்படி சொல்லலை, என்ன ஒன்றா சொல்லிக்கலாம். ஆனால் அவர் திருத்த முடியாது. என்டிஏ அரசு தான் சொல்வார் அமித்ஷா. edappadi தலைமையிலான அவருக்கு கௌரவ குறைச்சல். ஏன்னா தொடர்ந்து மத்தியில் மூன்று முறை ஆட்சிக்கு வருகிறார்கள், இந்தியாவில் இருபது மாநிலங்களுக்கு மேலாக ஆட்சி பிடித்து வைத்திருக்கிறார்கள், கூட்டணி அரசு ஏதோ ஒரு வகையில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறவர் வந்து எட தமிழ்நாட்டில் மட்டும் edappadi தலைமையிலான அரசுக்கு நாங்கள் ஒத்துழைப்போம், வேலை செய்யணும்னா அவருக்கு ஒரு கௌரவ குறைச்சல். ரெண்டாவது, ஜெயலலிதாவோ அந்த மாதிரி ஒரு கரிஸ்மாட்டிக் லீடரோ ஒரு அடமெண்ட் லீடர் மாதிரி இருந்துன்னு வச்சுங்களேன், அமித்ஷா இறங்கி போயிருப்பான்னு சொல்ல வரேன். ஒன்றுமே இல்லை, அமித்ஷா வாயை திறந்திருக்க மாட்டார். ஜெயலலிதா இருந்தால் அதிமுக கூட்டணி வந்திருக்குமா வராதான்றது வேற. ஆனால் அப்படியே வந்திருந்தாலும் வாயை திறக்க மாட்டார். அதனால் இது ஒரு மேட்டர் இல்லை. என்னென்னா இதை வந்து விவாதம் வந்து இப்படியே போகட்டும்னு அதிமுக விரும்புகிறது, திமுக congress விரும்புகிறது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு நிறைய இடம். கடைசியில் பாருங்கள், எல்லாம் அங்கங்கே போய் பதுங்கு குழியில் எப்படி செட்டில் ஆகிறாங்களோ அப்படி போய் எல்லோரும் பதுங்கு குழியில் பதுங்குவது போல் செட்டில் ஆவாங்கன்றதான் என்னோட யூகம்.
கடைசியாக வந்து அதிமுகவுக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை ops ttv எந்த பக்கம் வருவாங்கன்னு. இதில் ops கூட இருக்கிற ஒரு எம்எல்ஏ ஐயப்பன் வந்து தவெகவுக்கு போகிறாருன்னு இன்னைக்கு போட்டு அவர் மறுத்து அப்படி செய்தியெல்லாம் வந்தது. இன்னமும் அந்த ஒரு சூழல் இதெல்லாம் இவங்கெல்லாம் ஒரு முடிவு எடுத்துட்டாங்கனாக்க அந்த கூட்டணி அதிமுகவில் ஒரு குழப்பம் இல்லை, திமுகவுக்கு இவங்க போகிறதா இல்லையான்றது ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா திமுகவிலையும் நிலவுகிற அந்த குழப்பம் எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வந்துருமா? இந்த தேமுதிக, ttv, ops, பாமக இங்கே தான் பிரச்சனை இருக்குதா?
அதாவது எல்லா இடத்துலையும் குழப்பம் இருக்குது. இப்போ ttv தனி கட்சி தானே, சட்டுன்னு ஒரு முடிவு எடுக்கலாம்ல. அவர் என்ன சொன்னார்? edappadi வந்து முதலமைச்சராக இருந்தால் அந்த கூட்டணியில் இருக்க மாட்டேன்னு சொன்னார்ல. டக்குன்னு ttv வந்து தவெகவில் இணைந்தார், ஏன் வரமாட்டேங்குது? தவெகவுடைய கூட்டணியில் இணைந்தார், ஏன் வரல? வராது. நீங்கள் தேர்தல் வந்து தேதி அறிவிக்கிற வரை, அதுக்கு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக வரை இந்த பிரச்சனை இருக்கும்.
இப்போ தேமுதிக ஒன்பதாம் தேதி முடிவு சொல்லிடுமா சொல்லாதா?
நீங்கள் சொல்லவே சொல்ல மாட்டாங்க, எழுதி தரேன்.
ம்
இங்கே பாருங்க, இப்போ அந்த அம்மா அதிமுகலேருந்து ஒரு ஸ்லிப்பு கொடுத்தாச்சு, உங்களுக்கு ராஜ்யசபா எம்பி உறுதின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, எங்களை எல்லா கட்சிகளும் அழைக்கிறது, நாங்கள் இன்னும் முடிவு செய்யவில்லை. எங்கள் அதிமுகவிலிருந்து ஒரு எம்பி சீட்டு நீங்கள் போய் சுதீஷ் வாங்கிட்டார். கை நீட்டி சுதீஷ் வாங்கின பிறகு நாங்கள் யாருடன் கூட்டணி சொல்ல மாட்டோம்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அப்போ அப்போ அந்த அந்த சீட்டு எங்களுக்கு அதிமுக தருகிற ராஜ்யசபா சீட்டு எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு வேண்டாம் சொல்லுவீங்களா?
ஏன் சொல்ல மாட்டீங்க? இப்போ இந்த முறை வந்து ஏப்ரல் மாதம் தேர்தல். ஏன்னா புதுக்கோட்டையில் பொங்கல் விழாவில் அமித்ஷா சொன்ன வார்த்தை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏப்ரல் என்டிஏ அரசு தமிழ்நாட்டில் அமையும். அப்போது மார்ச் முதல் வாரம் தான் தேர்தல் அறிவிப்பார்கள். மார்ச் முதல் வாரம் அல்லது பத்தாம் தேதி வாக்கில் பத்தாம் தேதி வாக்கில் அறிவித்தால் ஏப்ரல் இருபது இருபத்தைந்து, ஏன்னா தேர்தல் நம்ம தமிழ்நாட்டில் டென்த்து ப்ளஸ் டூ தேர்வு இருக்கிறது. இந்த தேர்வு முடிந்த பிறகு ஏப்ரல் இருபது இருபத்தைந்து தேதிக்கு பின்னால் ஒரே ஃபேஸில் இருக்கும். இருபதாம் தேதி இரு இருபத்தைந்தாம் தேதிக்குள்ளே ரெண்டு மூணு நாட்களில் வந்து வாக்கு எண்ணிக்கை முடிந்து விட்டால் மே மாதத்திற்கு முன்பாக எல்லாமே முடிஞ்சிடும், ஆட்சி அமைக்கிறதுலாம். அதனால தான் அவர் வந்து இண்டிகேஷன் பண்ணியிருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரலில் ஆட்சி அமைக்கும்னு சொன்ன வார்த்தை என்னென்னா, கண்டிப்பாக ஏப்ரல் பதினஞ்சு இல்லை இருபதாம் தேதிக்கு மேலே தான் தேர்தல் நடக்கும். அந்த அறிவிப்பு மார்ச் முதல் வாரம். இதுதான் நமக்கு இண்டிகேஷன். அதனால் மார்ச் முதல் வாரம் வரை எந்த கட்சி முடிவு செய்யாது. ஒன்று எழுதி வச்சுங்க.
நன்றிங்க சார்.
நன்றி.